ஓம் ஸ்ரீ தியாகேசரே போற்றி போற்றி. திருவாரூர் தியாகராஜரின் அருளுரை. சக்தி நிலைகள் பல உண்டு, சிவ நிலைகளும் பல உண்டு. உமையவளின் நோக்கம் சிவனை அடைவது ஒன்றே எனில் உலக ஜீவன்கள் யாவுமே சிவநிலையை எய்தியாக வேண்டிய கட்டாய சூழல் ஏற்பட்டுள்ளது. ஸ்ரீ தியாகராஜர் என்றே அன்போடு என்னை அழைத்து பூஜிக்கும் ஆன்மாக்கள் உணர முற்பட வேண்டிய நிகழ்வு குறித்தே அறிவாயாக. விண்ணிலிருந்து மண்ணிற்கு மகாதேவ சுரூபனாக வழித்தோன்றிய யாம் இறுதி வரை நிலைத்து ஜீவ சுத்தி புரிந்திடவே முனைகின்றோம். ஜீவனை சுத்தி புரிதல் என்பது அதன் பல வர்ண ஒளிகளை தீர்க்கமாய் வெளிப்படுத்தும் மாயத்திரைகள் நீங்கினால் மண் உயிர்கள் யாவும் செழிப்புறும். ஒவ்வொரு உயிரும் ஒரு முறையேனும் ஜீவ சுத்தி பெற்றுவிட போராட வேண்டும். விருப்பங்களும் ஆசைகளும் மனித வாழ்வினை முக்தி நிலைக்கு ஈர்க்காது. முக்தி வேண்டும் என்ற ஆசையும் முற்றிய நிலையில் உதிர்கின்ற தருணமே சத்திய உலகம் பிறக்கும். எவ்விதம் தேவலோகத்தில் இருந்த எமது உருவச் சிலையானது தியாகராஜர் எனும் நாமமேற்று இப்புவியினை அடைந்தது என்றே சிந்திக்கும் தேவியே, உலகின் பல நிலைகளை உணர்ந்து கடக்கும் மனிதர்கள் உடலின் சக்தியை மாத்திரமே உணர்கின்றனர். ஆன்மாவின் சக்தியினை உணர்ந்தால் உடலினை எங்கும் பயணிக்க அனுமதிக்கலாம். யுகங்களின் சம்ஹாரம் என்பது மனித அறிவினை பெருக்குவது போன்ற மாயையினையே உருவாக்கியுள்ளது. உண்மையில் மனித அறிவு சுருங்கி வருகின்றது. பேரறிவு என்பது சிற்றறிவாக மலர்ந்து சிற்றறிவும் குன்றி புற்றறிவாக உருமாறி உள்ளது. குடத்திலிட்ட விளக்கு ஒளி தர இயலாது எனும் வாக்கிற்கு ஏற்ப மானுட அறிவு என்பது புற்றினை போன்ற திரைகளால் மூடி மறைக்கப்பட்டுள்ளது.
அன்பு ஆன்மாக்களே, யாம் உரைப்பதனை உணர்ந்து ஏற்க வேண்டும். மாய அறிவினை விடுத்து விட முழுமையாக முயன்றிடுங்கள். மாய அறிவு என்பது உங்களை பற்றி இருப்பதில்லை, மாறாக நீங்களே அதனை பற்றி உள்ளீர்கள். பட்டினத்தாரை போன்று உதிர்க்க இயலுமா? 60 நாழிகைகள் அடங்கிய ஒரு புவி தினத்தில் உங்களுடைய சொத்துக்களாகிய வீடு, வாசல், மனைவி, மக்கள், உடைமைகள் அனைத்தையும் துறந்த திறந்த மேனியாய் வீதி உலா வர இயலுமா? துறப்பது என்பது எவ்வளவு மன நிம்மதியினை தருகின்றது என்பதனை அறிவினால் உணர்ந்தால் அறிவு என்பது பிரம்மாண்டமாய் விரியும், பேரறிவாக மலரும். மலர்தல் என்பது துறப்பதில் அடங்கியுள்ளது. துறப்பது என்பது பேரறிவினை அடைவதில் சென்று முடியும். பேரறிவு என்பது இறைவனை உணர்த்தும், இறையின் தன்மையினை உணர்த்தும். ஒரு தினமேனும் ஒரு துளி பொருளின்றி இப்புவியினில் வலம் வருவோர் மாத்திரமே விரியும் ஆன்ம சக்தியினை உணர்வர். ஒன்றினை தெளிவுறுங்கள். ஆன்மா மலர்ந்தால் பேரறிவு சித்திக்கும். சிற்றறிவினை துறக்கும் வரை பேரறிவின் தன்மை வெளிப்படாது. யாமே எழுச்சியோடு இயங்கும் இக்கால நேரத்தில் அன்பினால் விரியுங்கள், அறிவினை துறந்திடுங்கள். மாயையற்ற உலகம் உங்களுக்காக காத்துள்ளது. யாமே உங்களை வரவேற்க முன்னின்றுள்ளோம். உணர்ந்து நிற்போர் எமது கரம் பற்றுங்கள். அன்பே சிவம் என்று உணர்வீர்கள். ஆசிகள். இந்த பதிவில் நல்ல மிக உயர்ந்த ஒரு சத்தியத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள் தியாகேசர். பார்த்தீங்கன்னாக்கா, ஒவ்வொரு உயிரும் ஒரு முறையேனும் ஜீவ சுத்தி பெற்றுவிட போராட வேண்டும்.
விருப்பங்களும் ஆசைகளும் மனித வாழ்வினை முக்தி நிலைக்கு ஈர்க்காது. முக்தி வேண்டும் என்ற ஆசையும் முற்றிய நிலையில் உதிர்கின்ற தருணமே சத்திய உலகம் பிறக்கும். எப்போ சத்திய உலகம் பிறக்கும்னாக்கா, இந்த முக்தி வேண்டும் என்ற ஆசையே அதுவே முற்றி பெரும் ஆவலாக பெரும் ஆசையாக அது முக்தி வேண்டும் என்ற பெரும் ஆசை இருக்கும் பொழுது தான் அந்த சத்திய யுகம் என்பது பிறக்கும். அப்புறம் ஆன்மாவின் சக்தியினை உணர்ந்தால் உடலினை எங்கும் பயணிக்க அனுமதிக்கலாம். இப்போ வள்ளல் பெருமான்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு பறந்து செல்லக்கூடிய தன்மையோ இல்லை ஒரே இடத்துல இருந்தாலும் அவர் பல்வேறு இடங்களில் காட்சி கொடுத்த நிகழ்ச்சியும் இதெல்லாமே இந்த ஆன்மாவினை உணர்ந்தவர்களால் அதை எல்லாமே சர்வசாதாரணமாக நடைபெறும். அவங்கெல்லாம் மாயையை அற்று மிகவும் சுத்த தேகம், சுத்த ஞான பிரணவ தேகத்தில் இருக்கிறவங்க. அதனால் அதெல்லாம் பெரிய விஷயமாகவே இருக்காது. அப்புறம் இன்னும் மிக சிறப்பாக சொல்லுகின்ற ஒரு அறிவு என்னன்னாக்கா, யுகங்களின் சம்ஹாரம் என்பது ஒரு யுகம், சத்திய யுகம் முத முதல்ல தோன்றியது. பிறகு திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம், இப்போ மீண்டும் சத்திய யுகம் இப்படி மாறப்போகுது. இதெல்லாம் என்ன நடந்ததுனாக்கா, அறிவினை பெருக்குவது போன்ற மாயினையே உருவாக்கி உள்ளது. உண்மையிலேயே மனித அறிவு சுருங்கி வருகின்றது. இந்த கலிகாலத்தில் இவ்வளோ விஞ்ஞான அறிவு, விஞ்ஞான வளர்ச்சி, இப்படியெல்லாம் அப்படியே பிரம்மாண்டமான கட்டடங்களும் பிரம்மாண்டமான ஒரு விண்ணில விமான ஊர்தி பறப்பது இதெல்லாம் மிக பிரம்மாண்டமான ஒரு அறிவால் வந்ததுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. இதுவரையிலும் ஒரு மரத்தையும் அவர்கள் விஞ்ஞானத்தை கொண்டு புதிதாக எதையும் படைக்கவில்லை. எல்லா வித்துக்களுமே அந்த வித்திலிருந்து தான் உற்பத்தி ஆகுது, இயற்கையாக நடக்கின்றது. அதே உணர்வுகள் அற்ற ஒரு அந்த உயிரற்ற ஒரு பொருளை தான் இவங்க மிகப்பெரிய அளவில் இவங்க பிரம்மாண்டமாக எல்லாத்தையும் பண்ணுறாங்க. அந்த அறிவு உண்மையிலேயே சுருங்கி வருது அப்படின்றாங்க. புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி அதுக்கு பல பக்கம் பக்கமாக பேச்சு கணக்கெல்லாம் எழுதி ரிசர்ச் பண்ணி வச்சுருக்காங்க. அது எல்லாமே இவங்க பெருசாக நம்ம கண்டுபிடிச்சிட்டுன்றத சொல்கிறாங்க. அது எல்லாமே மனித அறிவு சுருங்கி வருகிறது தான் சொல்கிறாங்க. பேரறிவாக இருந்தது மற்ற யுக காலங்களில். அது என்ன பண்ணிடுச்சு, ஒவ்வொரு யுகமாக மாற மாற சிற்றறிவாக மலர்ந்தது. சிற்றறிவும் குன்றி இப்போ புற்றறிவாக உருமாறி உள்ளதாம். அந்த புற்றறிவும் வந்து இப்போ திரைகளால் மூடி மறைக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லிட்டாரு. அந்த புற்றறிவு கூட இல்லை, அதுவும் மறைந்து உள்ளது, மறைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு போட்டு அடி பின்னி எடுக்கிறாங்க ஐயா அவர்கள். அதுக்கு என்ன சொல்கிறாங்க, யாம் உரைப்பதனை உணர்ந்து ஏற்க வேண்டும், மாய அறிவினை விடுத்து விட முழுமையாக முயன்றிடுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி பட்டினத்தாரை போன்று உங்களால் எல்லாத்தையும் உதிர்க்க இயலுமா அப்படின்றாரு. ஸோ இந்த சிற்றறிவினை துறக்கும் வரை பேரறிவின் தன்மை வெளிப்படாது. இப்போ வந்து யாமே எழுச்சியோடு இயங்கும் இக்கால நேரத்தில் அன்பினால் விரியுங்கள் அப்படின்னு தான் சொல்கிறாரு.